You can now make online payments to Lanka Hospital via GovPay.
இந்த பாடசாலைகளில் தொழிற்கல்வி என்பது மிக முக்கியமானது. அநேகமாக பதினோரு வருடங்கள் பதிமூன்று ஆண்டுகள் பாடசாலைகளில் கற்று வெளியேறுகின்ற மாணவர்கள் வெறுமனே காகித சான்றிதழ்களோடு வெளியேறுகின்ற தன்மை இருக்கக்கூடாது. அவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறினால் ஒரு தொழிற் தொழிலை செய்யக்கூடிய ஒரு ஒரு சக்தியை பெற வேண்டும், அதற்கான திறன்களை பெற வேண்டும். ஆகவே தொழிற்கல்வி என்பது மூன்றாம் நிலை கல்வியோடு மட்டுமல்லாமல் பாடசாலைகளில் இந்த டெய்லரிங், மணிக்கூடுகளை திருத்துதல், கைத்தொலைபேசியை திருத்துதல் போன்ற அந்த பயிற்சியை கொடுத்து அனுப்பினால் அவர்கள் தொழில் தேடி அங்கும் இங்கும் அலைய வேண்டியதில்லை. வீட்டில் இருந்து கொண்டே சுய தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கஷ்ட பிரதேசங்கள், கிராமிய பிரதேசங்களில் இந்த விஞ்ஞான கல்வி, கணித கல்வி, தகவல் தொடர்பாடல் கல்வி போன்ற கல் கல்வி அளிக்கின்ற ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றன. எனவே இந்த இடத்தில் கல்வி அமைச்சு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாடசாலைகள் அவற்றுக்கு வளங்கள் அதிகமாக இருக்கின்றன. மாகாணங்களுக்கு ஒதுக்கின்ற கல்விக்கான நிதி குறைவாக இருக்கின்றன. எனவே மாகாண பாடசாலைகள் தேசிய பாடசாலையாக இணைய வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. எனவே இந்த புதிய அரசாங்கம் மாகாண பாடசாலை தேசிய பாடசாலை என்ற பேதம் இல்லாமல் சகல பாடசாலைகளையும் சமமாக போஷித்து சகல பெற்றோர்களும் சகல பாடசாலைகளும் பிள்ளைகளை இணைத்தால் அவை கற்று முன்னேறும் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தெஹிவளையில் காணப்படுகின்ற மீலான் பாடசாலை பற்றி சொல்ல வேண்டும். இந்த பாடசாலை பிலிந்த பிலியந்தலையில் வலயத்தில் உள்ள ஒரே ஒரு தமிழ் மொழி பாடசாலையாக காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை எழுபத்தி மூன்று வருடங்கள் பழமையானதாக இருக்கின்றது. வன்சி பாடசாலை தரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரையும் அங்கு காணப்படுகின்றது. இருபத்தி மூன்று பேர்ச் நிலத்தில் தான் அந்த பாடசாலை இயங்கி வருகின்றது. ஒரே ஒரு கட்டடம் காணப்படுகின்றது, அதுவும் ஒரு தனியார் ஒருவர் அமைத்து கொடுத்ததாக இங்கு குறிப்பிடப்படுகின்றது. எனவே தயவு செய்து அந்த பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்கள் இருவரது பெயரை சொல்ல வேண்டும். முதலாவது கௌரவ சமன் மாலி அவர்கள் அந்த தெஹிவளை பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் இந்த இடத்தில் இந்த பாடசாலையை முன்னேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுப்பார் என்று அந்த மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், சமன் மாலி அவர்கள். அதே போன்று முனீர் முனபர் அவர்கள் பிரதி அமைச்சராக இருக்கின்றார். அவரும் இந்த பாடசாலையை கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார் கொண்டு கொள்கின்றேன். நூற்றி இருபது மாணவர்கள் கற்பதற்கான வகுப்பறை வசதி இல்லாமல் திண்டாடுகின்றார்கள். ஆகவே இந்த பாடசாலையில் கரிசனை காட்ட வேண்டும் என்று அந்த மக்களின் கோரிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். புறக்கட்டாஞ்சேனையில் ஒரு பாடசாலை ராணுவ முகாமாக இருந்து தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாடசாலை கட்டடம் இருக்கின்றது. ஆகவே அந்த பாடசாலையை, பிரைமரி பாடசாலையை கட்டமைப்பதற்கும் அங்கு ஐம்பத்தி ஆறு வீடுகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வீடுகள் உண்மையில் அந்த பக்கத்தில் இருந்த பெற்றோர்களின் வீடுகளாக இருக்கின்றன. எனவே அந்த ஐம்பத்தி ஆறு வீடுகளை புனரமைத்து கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. இது ஒரு வீடமைப்போடு சம்பந்தமாக இருந்தாலும் கூட இது பாடசாலை மாணவர்களோடு சம்பந்தப்பட்டபடியால் அந்த பிரதேசத்து பெற்றோர்கள் கல்வி அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை முன் முன்வைக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்திலும் கவனம் செலுத்துமாறு மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.